TNPSC Group 2 இல்லை Group 4 எந்த தேர்வு எடுத்தாலும் பொதுத்தமிழ் பாடத்தில் இந்த ஒரு கேள்வி இல்லாமல் வினாத்தாள பார்க்கிறது அரிது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில உயிர் எழுத்துக்கள் சார்ந்த கேள்விகள் பல விதமாக கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த முழு காணொளியில உயிரெழுத்துக்கள் சார்ந்த ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய ஒரு முழு நேர காணொளி தொகுப்பாக தான் பார்க்க போறோம். அதனால இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி கூடிய பொருள்ல ஆ ஆ அப்படின்றது முதல்ல நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், பசுவை குறிக்கும். ஆ, ஆவின், ஆவின் பால் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஆ அப்படின்றது பசுவை குறிக்கும், பசுவின் பால் தான் ஆவின் பால். அடுத்து ஆ அப்படின்றது ஆன்மாவை குறிக்கும். ஒரு மனிதனுடைய ஆன்மா அதுதான் வந்து ஆ அப்படின்றதும் குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே ஆ அப்படின்றத எருதையும் குறிக்கும். எருது அப்படின்றதும் ஆவை குறிக்கும். அடுத்து இரக்கம், இரக்கம் கொள்ளுதல்ன்றாங்க இல்லையா? ஸோ அந்த இரக்கத்தை குறிப்பதும் இந்த ஒரு ஆ தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மான், ஆ அப்படின்றது மானையும் குறிக்கும். அடுத்து ஈ, ஈ அப்படின்றதுடைய முதல் பொருள் ஈதல், அடுத்தவர்களுக்கு வந்து கொடுத்து உதவுதல் அப்படின்றாங்க இல்லையா? அந்த ஈதல் அப்படின்றது தான் ஈயினுடைய பொருள். அதுதான் அது வந்து கொடுத்தல் அப்படின்னும் சொல்லலாம். அடுத்து நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான் ஈ, ஈ கொசுனா இருக்குல்ல, பறக்கும் பூச்சி, அதுவும் ஊ அப்படின்னு வந்தாலே உணவை குறிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது உணவு சார்ந்த விஷயங்கள். ஊ அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைச்சி. ஊன், ஊன் அப்படின்றது சதை, சதை பகுதியை வந்து ஊன் சொல்லுவாங்க. அடுத்து உணவு. இந்த மூன்று விஷயங்களையும் ஊ அப்படின்றது குறிக்கும். ஊ அப்படின்னா இறைச்சி, சதை பகுதின்னு சொல்லக்கூடிய ஊன், அடுத்து உணவு. இந்த மூன்று விஷயங்கள் ஊ அப்படின்ற ஒரு எழுத்து ஒரு மொழி கீழே தான் வரும். அடுத்து ஏ அப்படின்றது பார்த்தீங்கன்னா அடுக்கு அம்பு. இந்த அடுக்கு அம்பு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொன்றும் அடுக்கி அடுக்கி பின்னாடி பின்னாடி அம்பு எய்வாங்க இல்லையா? ஸோ அதை தான் வந்து அடுக்கு அம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஏ அப்படின்றது அடுக்கு அம்பை குறிக்கும். அடுத்து வந்து வினா பெருக்கம். வினா பெருக்கம் அப்படின்றது நமக்கு தெரியும், ஒரு வினாவை நம்ம எழுப்புறது. ஸோ வினாவை பெருக்கிறது வினா பெருக்கம் அப்படின்னு எனப்படும். அடுத்து வந்து இருமாப்பு, இருமாப்பா சொல்லுவாங்க இல்லையா, ஏ என்ன அப்படின்ற மாதிரி, அந்த இருமாப்பு அப்படின்ற விஷயமும் ஏ அப்படின்றதை குறிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணை ஏ, அடுத்து அம்பு, இதுவும் ஏ தான். அதாவது அடுக்கு அம்பு, வினா பொருள், இருமாப்பு, கணை, அம்பு. இதுல ஒரு ஏ அப்படின்றதுக்கு இத்தனை பொருட்கள் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐ, ஐ அப்படின்றது நமக்கு தெரிஞ்சது. ஐ அப்படின்றது தலைவனை குறிக்கும், அடுத்து அரசனை குறிக்கும், வியப்பையும் குறிக்கும். வியப்பு, ஆச்சரியம், வியப்பா இருக்கு அப்படின்றாங்க இல்லையா, ஹை அப்படின்றாங்க இல்லையா, ஹே அப்படின்ற மாதிரி இல்லையா, அதுதான் வந்து ஐ அப்படின்றது. இந்த ஐ அப்படின்றது இந்த வியப்பையும் குறிக்கும். அடுத்து ஆசானை குறிக்கும். அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானையும் ஐ அப்படின்றது குறிக்கும். அடுத்து வந்து உரிமையை குறிக்கும்.
ஐ அப்படின்றது ஆசான், உரிமை, அரசன், தலைவன் மற்றும் வியப்பு, கடவுளையும் குறிக்கும். கடவுளையும் ஐ அப்படின்றது குறிக்கும், அழகையும் குறிக்கும். இப்போ இதுக்கு ஒரு சிம்பிளா ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். ஐ அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா, குறிப்பா சொல்ல போனா தலைமை பண்பு, தலைமை சார்ந்த விஷயங்கள், மதிப்பிற்குரியவர்கள், ஒரு மிகவும் சிறப்பானவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தாலே இந்த ஐயை ஞாபகம் வச்சுட்டோம்னா இதுல ஏதாவது ஒரு விஷயம் மறந்தாலும் அந்த ஆப்ஷன்ஸை பார்த்து நம்ம போட்டுடலாம். உதாரணத்துக்கு சொல்ல போனா தலைவன் அப்படின்றவன் தலை சிறந்தவன் தான் தலைவனாக இருக்க முடியும். அரசன் அப்படின்றவன் மக்களை ஆள்பவன், தலைமை பண்பில் சிறந்தவன் தான் அரசனாக இருக்க முடியும். வியப்பு அப்படின்றது ஆச்சரியம், அதுவும் ஒரு நல்ல ஒரு பண்பு தான். அடுத்து ஆசான் அப்படின்றது அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடியவங்க, அவங்க ஆசான், அதுவும் ஒரு தலைமை பண்பு தான். உரிமை அப்படின்றது நம்மளுடைய ரைட்ஸ், அந்த உரிமையும் ஐயை தான் குறிக்கும். அடுத்து கடவுள் எல்லாவற்றிற்கும் மேலானவர், அவரும் மிகப்பெரிய எல்லாவற்றையும் விட மேலானவர், அதுவும் ஐயை தான் குறிக்கும். அழகு, அழகையும் ஐ அப்படின்றது குறிக்கும். அடுத்து ஓ, ஓ அப்படின்றது மகிழ்ச்சியை குறிக்கும். அடுத்து ஓ அப்படின்றது வியப்பை குறிக்கும். ஹோ அப்படின்றாங்க இல்லையா, ஒரு வியப்பானா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஓ, அதுவும் வியப்பை குறிக்கும். இந்த இடத்துல ஐ அப்படின்றதும் வியப்பை குறிக்கும், ஓ அப்படின்றதும் வியப்பை குறிக்கும். அடுத்து ஓ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகை, இந்த மதகு நீரை தாங்கக்கூடிய ஒரு பலகைக்கும் ஐ அப்படின்ற பேர் இருக்கு. அடுத்து ஓ அப்படின்றது வினா, ஒரு கேள்வி, ஒரு கேள்வியும் அந்த வினாவும் ஓ அப்படின்னு எனப்படும். அடுத்து இரக்கம், இரக்கம் கொள்ளுதல் அப்படின்றதும் ஓ அப்படின்றாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆயிடுச்சா உனக்கு அப்படின்ற மாதிரி சோகமாறுது, ஓ அப்படின்றது அதுவும் ஒரு வகையான இரக்கம் தான், அதுவும் ஓ என்பதை தான் குறிக்கும். இது உயிரெழுத்துக்கள் சார்ந்த ஓர் எழுத்து ஒரு மொழி. அடுத்த ஒரு காணொளியில நம்ம உயிரெழுத்துக்கள் மட்டும் இல்லாம உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லுங்க, மெய் எழுத்துக்கள் சார்ந்த காணொலியும் அடுத்த ஒரு லாங் வீடியோ உங்களுக்கு நான் போட இருக்கேன். அதனால இந்த மாதிரியான TNPSC Tamil மற்றும் TNPSC சம்பந்தப்பட்ட கேள்விகள் மற்றும் வீடியோஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரியான ஏதாவது கண்டென்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனை தெரிவிக்கலாம்னு தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு லாங் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.